அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய சிந்தனை துளிகளிலே நாம் பார்க்க இருப்பது ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சரின் ஒரு வாக்கு. வாருங்கள். மேட்டு நிலத்தில் பெய்யும் மழை அங்கேயே தங்கிவிடாமல் பள்ளமான இடத்திற்கு வந்துவிடுகிறது. அதுபோல இறைவனின் அருளானது தற்பெருமை அகந்தை உள்ளவர்களின் உள்ளத்தில் தங்காமல் பணிவோடும் உண்மையான பக்தியோடும் இருப்பவர்களின் உள்ளத்தில் வந்து தங்கியிருக்கிறது. மேலும் பெற்றோர்களுக்கும் குழந்தைகளுக்கும் அரசர்களுக்கும் குடிமக்களுக்கும் ஒற்றுமையை புனிதமாக்கி உறுதி செய்வது இறை நம்பிக்கையே. அந்த நம்பிக்கை இல்லாமை ஒவ்வொரு பந்தத்தையும் அறுத்து விடுகிறது என்கிறார் ராமகிருஷ்ண பரமஹம்சர். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.